ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுமாரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு சொல்கிறீங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் பெயர்ச்சி அடையலை. என்னடா அது புது குண்டை தூக்கி போடுறாரே அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக நம்ம பூமியில் இருக்கிறதுனால இந்த பூமி சூரிய பகவானை நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இரவு பகல் அப்படின்ற மாதிரி வருது. அந்த வகையில் நம்ம சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் அப்படியே மாறி மாறி வரார் அப்படின்னு சொல்லி வழக்கம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில இருந்தார். இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு வரப்போறார். மகரம் அப்படின்னாலே உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுறது. சூரிய பகவான் எப்போ மகரத்தில் அடி எடுத்து வைக்கிறாரோ உத்தராயணம் ஆரம்பிச்சிடுறது. உத்தராயணம்ங்கிறது அவ்வளோ பெரிய பாக்கியம். ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் இது வந்து பகல் பொழுது, ராப்பொழுது முடிஞ்சு பகல் பொழுது. பகலில் எல்லாருமே வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரைட்டா? நம்மளும் தான். ஆக தான் காலையில் ஆஃபீஸ் போகும்போது நம்ம சுறுசுறுப்பாக ஓடுறோம், பஸ்ஸை பிடிக்கிறோம், வண்டி எடுக்கிறோம், ஓடுறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். ஷார்ட் பீரியட் தான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய பகவான் பதினாலு ஒன்று இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார், அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே. அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சந்திர பகவானின் சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான தனிஷ்டா அவிட்டம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மகர ராசியில பார்த்தீங்கன்னா உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், அதுக்கு அடுத்தபடியாக திருவோணம் உடைவிடாத நட்சத்திரம், அதுக்கு அடுத்தபடியாக அவிட்டம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்கள்.
அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில் உத்தராயண புண்ணிய காலத்தில் ஆரம்பித்து அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போகிறார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மேஷ ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதம் தான். ஏன்னா பஞ்சமாதிபதி, பஞ்சமாதிபதி அப்படின்னாலே யோகாதிபதி. அதுவும் உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவானுக்கு மித்ரு தான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பஞ்சமாதிபதியாக அமைஞ்சது ரொம்ப விசேஷம். எப்போவுமே நான் சொல்லுவேன், பஞ்சமாதிபதி, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அஷ்டமாதிபதி, இவாளெல்லாம் ரொம்ப நம்ம இது பண்ணிக்கணும். அதேமாதிரி ஜீவனாதிபதி. அந்த அப்போ மற்ற இதெல்லாம் தேவையில்லையா அப்படின்னு கேட்காதீங்க. மற்றதும் தேவை தான், ஆனால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொண்டு வந்தாலே போதும். அந்த வகையில் இந்த பஞ்சமாதிபதி அப்படிங்கும்போது இது வரைக்கும் எங்கே இருந்தார்னா உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல இருந்தார். அற்புதமான சில முன்னேற்றங்களை கொடுத்தார் அப்படின்னு பார்த்தா இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. ஏன்? குருவோட ஏழாம் பார்வை ஸ்ட்ரைட்டாக விழருது, ஆனால் சனீஸ்வர பகவானோட பத்தாவது பார்வையும் விழருது. அதனால தான் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கல. நிறைய தாட் இருந்தது, திட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்கும்னு நினச்சா புஸ்வானமாக போகிறது. இதுதான் உண்மை. கற்பனையில் பயங்கரமாக வெடிக்கிறீங்க, நிஜத்தில் புஸ்வானமாக போகிறது. அந்த வகையில் பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகிய சூரிய பகவான் அற்புதமாக உங்களோட ஜீவனஸ்தானத்துக்கு வர திக்பலம், அற்புதம். ஜெயிச்சு காட்ட வேண்டிய ஒரு மாதம் இது. விட்டதெல்லாம் பிடிக்கக்கூடிய ஒரு மாதம். எவ்வளவெல்லாம் நீங்கள் ஒரு தடை தாமதம் அப்படின்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் இப்போ வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு காலம் எடுத்துக்கணும். வாய்ப்புகளெல்லாம் விடவே கூடாது. எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, நான் இதை கவனிக்க முடியல சொல்லக்கூடாது. ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு நடுவில் தான் இதை கவனிக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த பிரச்சனைகள் குறையும். புரியுதா? ஏன்னா பிரச்சனைகளை கண்டு நம்ம உட்காந்துக்கிட்டே இருந்தோம்னா கடல்ல எப்போ அலை ஓயறது, நம்ம எப்போ குளிக்கிறது, அந்த மாதிரி தான். பிரச்சனைகளுக்கு நடுவே நம்ம வந்து ஜெயிச்சு காட்டினா தான் அந்த பிரச்சனைகள் ஓடியே போயிடும். நீங்கள் சொல்லலாம், சொல்கிறது ரொம்ப எளிது சார், செஞ்சு காமிச்சா தான் தெரியும். கரெக்ட், அஃப்கோர்ஸ், இல்லைன்னு சொல்ல முடியல, கரெக்டு. ஆனால் எப்போவுமே சில வியாக்கியானத்தையும் சில அறிவுரைகளையும் நம்ம ஏற்றுக்கணும். ஏற்றுண்டு அதுக்கேற்ற மாதிரி போகணும். ஏன்னா இப்போ ஸ்பீட் பிரேக் இருக்குது, அங்கே வந்து ஒரு வேகத்தடைன்னு எழுதி வச்சுருப்பாங்க. எங்களுக்கு தெரியாதா, பார்த்தா தெரியல வேகத்தடைன்னு இதில் வேறு எழுதி வச்சுருக்கான் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்களா? அதை பார்த்தோன்னே இவன் உஷாராகணுங்கிறதுக்கு.
அப்ப இந்த திக்பலம் அடைஞ்ச சூரிய பகவான் உங்களுக்கு எந்த விதத்துல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறாருன்னா, உத்தியோகத்துல கண்டிப்பா முன்னேற்றத்தை கொடுப்பார். தொழில் வியாபாரத்துல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பார். குடும்பத்துல இருக்கிற குழப்பங்களை கொஞ்சம் குறைப்பார். முக்கியமா அவர் திக்பலம் அடைஞ்சு உங்க பலத்தை அதிகரிக்க போறார். ஒவ்வொரு விதத்திலும் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதேமாரி புதுசா வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த நேரத்துல தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நாட்கள். கண்டிப்பா நீங்க வந்து எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்யணும் உத்தியோகத்துல. அப்பதான் உங்களோட ஆற்றல் அங்க ப்ளஸ்ல போகும். அதுமாதிரி தொழில் தொழிலில் இருக்கிறவாள்லாம் சோம்பி கிடக்கவே கூடாது. சோம்பல் வந்துருச்சுனாலே தொழில் முடக்கம்தான். நேரங்காலம் தெரியாமல் உழைச்சாதான் தொழில். அப்பதான் நீங்க எதிர்பார்க்கிற அந்த அச்சீவ் சாதனை பண்ண முடியும். சாதனை என்ன? பொருளாதார முன்னேற்றம். ஆக தொழில் வியாபாரம் சிறப்பாக அமைவதற்கு வழி வகை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்தபடியா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். சூப்பரா. ஏன்னா சூரிய பகவான் ஆத்மகாரகன், உங்களுக்கு பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை அந்த அவரோட நட்சத்திர சாரத்திலே கண்டிப்பாக கொடுப்பார். அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களது சுகாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான திருவோணம் நட்சத்திர காலில் வரார். இந்த நேரம் உங்களுக்கு ஒரு பொன்னான நேரம் தான் சொல்லணும். இதுவும் ஏன் அப்படின்னா சுகாதிபதி அப்படிங்கும் முதலே உங்களுக்கு சுகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு இந்த சூரிய பகவான் சிரவண நட்சத்திரத்துல வரார். அப்ப மிகப்பெரிய சொத்து சேர்க்கை உண்டாகும். நீங்க ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னா கண்டிப்பாக கிடைச்சிடும். அந்த நேரத்தில் உறவினர்கள்லாம் ஆதரவாக இருப்பார். அதே மாதிரி வெளியூர் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு விரிவடையும். சமூக அந்தஸ்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு தெளிவாக சிந்தனை பண்ணுவீங்க. ஏன்னா திக்பலம் அடைஞ்ச சூரிய பகவான் சந்திரன் நட்சத்திர சாரமான திருவோணம்ல வரும்போது அற்புதமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பனிரெண்டு ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் வரும்போது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா ராசிநாதன் அதே சமயம் அஷ்டமாதிபதி, கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஆனால் எடுக்கிற வேலைகள்லாம் எப்படி தெரியுமா இருக்கும்? விவேகமான வேகம் இருக்கும். சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த நேரத்தை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அதேமாரி ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சூரிய பகவான் வழிபாடு தினம்தோறும் பண்ணணும். தினந்தோறும் ஆத்ம பிரதட்சணம் ரெண்டு, உங்களை நீங்களே சுற்றிக்கணும். ரெண்டு பிரதட்சணம் பண்ணுங்கோ. ஆதித்ய ஹிருதயம் தெரிஞ்சால் சொல்லுங்கோ, இல்லைன்னா கேளுங்கோ, ரொம்ப அற்புதம். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே பஞ்சமாதிபதி உங்களது ஜீவனஸ்தானத்தில் திக்பலம் அடைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.